அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, நமது வாராந்த மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியூடாக அல்லாஹ்வின் கிருபையினால் 240வது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். முதலாவது மக்கா முக்கரமா மஸ்ஜித் ஹராமுடைய குத்பா, அந்த குத்பா ஷேக் அப்துல்லா அல் ஜுஹனி ஹஃபிஸ் அளித்திருந்தார்கள். அந்த குத்பாவுடைய தலைப்பு எப்பொழுதுமே நற்சகுணமாக நேர்மறையாக நல்லது நடக்கும் என்று சிந்திக்க வேண்டும், தரித்திரியமாக துட்சகுணமாக நாம் சிந்திக்கக்கூடாது என்ற தலைப்பிலே ஹம்து சலவா தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் மக்களை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய தேட்டமுள்ள அப்படியானவருடைய தக்வாவாக நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு எப்பொழுதுமே கேள்வி கணக்கு கேட்கப்படும், எனக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிறுத்தப்படுவேன் என்ற நம்பிக்கை உள்ளவர் எப்படி பயப்படுவாரோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். மார்க்கத்தை தூய்மையான வடிவில் அல்லாஹ்வுக்கு நீங்கள் இபாதத்தை முன்வையுங்கள். எப்பொழுதுமே ஈமான் உள்ளவர்கள், ஈமானில் உறுதியானவர்கள் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கான் என்ற சிந்தனை வாழ்வது போன்று வாழுங்கள். பொடுபோக்கு பராமுகங்களிலிருந்து அப்படியான மயக்கங்களிலிருந்து தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே அது உங்களுக்கு தக்குவாவுக்கு மிக நெருக்கமானதாக இருக்கும். முஹர்ரம் மாதம் நம்மை விட்டு சென்று இப்பொழுது சஃபர் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. எப்பொழுதும் இந்த மடத்தனத்துடைய உறக்கங்களிலிருந்து நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். காலங்கள் கடந்து செல்வதை கொண்டு படிப்பினை பெறுங்கள். உண்மையிலே பாக்கியவான் காலங்களை கொண்டு படிப்பினை பெற்று தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வான். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேர்வழியை கொடுத்து அனுப்பினான். அதன் மூலம் அல்லாஹ் பல குருடான கண்களுக்கு அல்லாஹ் பார்வையை கொடுத்தான், நேர்வழி காட்டினான். அவருடைய நபியுடைய ஒளிகள் மூலம் எத்தனையோ ஜாஹிலியா கால மடமை கால இருள்களிலிருந்து அல்லாஹ் இருள்களை நீக்கி அந்த உள்ளங்களுக்கு அல்லாஹ் ஒளி ஊட்டினான். எப்பொழுதுமே அந்த ஜாஹிலியா காலத்துடைய பெருமை, அகங்காரம், தன்னைத்தானே குலக்கோத்திர வெறிகள், அதே போன்று குறி பார்ப்பது, சகுனம் பார்ப்பது, சாஸ்திரம் பார்ப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையின் மூலம் அல்லாஹ் அதை இல்லாதொழித்தான். எப்பொழுதுமே சஃபருக்கென்ற ஒரு மிடிமை தரித்திரியம் சஃபர் மாதத்துக்கு கிடையாது. ஜுமாதல் ஊலா, ஜுமாதல் ஆஹிரா மாதங்களுக்கு ஒரு வறண்ட காலம், ஒரு இறுக்கமான காலம் என்ற அப்படியான ஒன்றும் கிடையாது. ஒரு நாளுக்கு, குறிப்பிட்ட நாளுக்கு இது சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள் என்பது கிடையாது. புதன்கிழமை தரித்திரத்துக்குரிய நாளாகவும் கிடையாது. இஸ்லாம் வந்தது இப்படியான மௌட்டிக கொள்கைகளை முறியடிப்பதற்கு. உண்மையான ஒரு முஸ்லிமுக்கு சீரான ஒரு கொள்கை இருக்க வேண்டும். ஏகத்துவத்தை மையமாக வைத்து அமைக்கப்பட்ட ஒரு கொள்கையில் அவன் செயல்பட வேண்டும். உண்மையான ஈமானிய உறுதியோடு அவன் வாழ வேண்டும். எப்பொழுதுமே கற்பனைகள், யூகங்கள், இப்படியான மூட நம்பிக்கைகளை விட்டு அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். புத்திகளை குழப்புகின்ற, சின்ன பின்னமாக்குகின்ற, நம்முடைய சிந்தனைகளை சிதறடிக்கின்ற சிந்தனைகளை விட்டும் அவன் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த சகுனம் பார்ப்பது, இது நற்சகுனம், இது துச்சகுனம், இது நல்ல காலம், இது கெட்ட காலம் என்று பார்க்கின்ற பண்பு ஒரு மூமினிடம் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது உண்மையிலே சோதனைகளை உண்டாக்கும், எப்பொழுதுமே கெட்டெண்ணங்களை உண்டாக்கும். அது மடையர்களுடைய, மௌட்டிகர்களுடைய, காஃபிர்களுடைய, நிராகரிப்பாளர்களுடைய ஒரு போங்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் எங்களுக்கென்று எழுதிய முடிவு செய்ததை தவிர வேறொன்றும் எங்களுக்கு நிகழாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன், பொறுப்புதாரி. அல்லாஹ்வின் மீது உண்மையாக தவக்குள் வைக்க மோமின்கள் தவக்குள் வைக்கட்டும், தன்னுடைய விடயங்களை பரம் சாட்டட்டும், நம்பிக்கை வைக்கட்டும். சூரத் தௌபா 51வது வசனம். எனவே நேர காலங்களை ஏச வேண்டாம், காலங்களை திட்ட வேண்டாம். சில காலங்களை தரித்திரியமாகவும், சில வருடங்களை நல்ல வருடங்களாகவும், மாதங்களை தரித்திரியமாகவும் நீங்கள் பார்க்க வேண்டாம். நலவு கெடுதி அது யாரிடமிருந்து வருகிறது, யார் புறம் எல்லா விடயங்களும் சென்றடைகிறது, அப்படியான ஒருவனுக்கே சொந்தம். எனவே எப்பொழுதுமே தரித்திரியம், அபசகுணம், துச்சகுணம் இப்படியான விடயங்கள் மாதங்களோடு நாட்களோடு சம்பந்தப்படவில்லை. எதெல்லாம் அல்லாஹ் முடிவெடுத்திருக்கிறானோ அது நிகழும். அது அல்லாஹ்வுடைய விதி, அது நிகழும், இறைவனுடைய விதி நிகழும். என்றாலும் காலங்களை பகைக்க வேண்டாம். காலங்களோடு பகைமை கொள்வது, காலங்களை வெறுப்பது, எதிர்ப்பது அது ஒரு வகையான பைத்தியத்தை சார்ந்தது என்று சொல்லலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொற்று நோய் என்பது நோய்கள் தானாக தொற்றுவதற்கு நோய்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அதே போன்று சகுனம் பார்ப்பது இது இஸ்லாத்திலே கிடையாது. அதே போன்று முன்னைய காலத்தில் ஒரு மூட நம்பிக்கை இருந்தது, மரணித்தவர்கள் ஒரு ஆந்தையுடைய உடலுக்குள் வந்து அவர்கள் ஆவியாக வருவார்கள், அவர்கள் சுற்றித் திரிவார்கள், இதுவும் கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சஃபர் மாதம் மிடிமை ஒரு முடுமை உள்ள ஒரு தரித்திரியமான மாதம் கிடையாது. புகாரி ரஹிமஹுல்லாஹுடைய ரிவாயத். மேலும் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரையாவது ஒரு சகுனம் பார்க்கின்ற செயல் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு தன்னுடைய வேலையை செய்வதை விட்டு ஒருவருக்கு தடையாக அமைந்தால் அவர் இறை நிராகரிப்பில் ஈடுபட்டு விட்டார், இறைவனுக்கு ஷிர்கு வைத்து விட்டார். அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹுடைய அறிவிப்பு. எனவே உங்களுடைய மிக கெட்ட தரித்திரியமான நாள் எதுவென்றால் பாவம் செய்த நாள் தான், இறைவனுக்கு மாறு செய்த நாள், அல்லாவை கோபப்படுத்திய நாள் தான் நமக்கு கெட்ட நாள். இறைவனை அதிருப்திப்படுத்திய கோபப்படுத்திய நாள் அது என்ன நாளாக இருந்தாலும் அது கெட்ட நாள், அது தரித்திரியமுள்ள நாள். அழிவு எப்பொழுதுமே அல்லாஹ் தடுத்த விடயங்களை துணிச்சலாக செய்ய துணிவது அது நம்முடைய அழிவுக்கு காரணமாக அமையும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லது கெட்டதை பாவங்களோடு நன்மைகளோடு சேர்த்து தான் வைத்திருக்கிறான். நிச்சயமாக உங்கள் நாட்களிலே மிக சந்தோஷமான நாள் எப்பொழுதுமே இறைவனுக்கு கட்டுப்பட்டு, மகத்துவமான இறைவனுக்கு கட்டுப்பட்ட நாள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளும் முஸ்லீம்களை பொதுவாக அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்யுங்கள், உங்களுடைய இறைவன் பக்கம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அடிபணியுங்கள். எப்பொழுதுமே ஈமானை, ஏகத்துவத்தை, நல்ல அமல்களை கொண்டு, சீரான நம்பிக்கைகளை கொண்டு நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த நாட்களையும் நீங்கள் பகைக்க வேண்டாம், மாதங்களையோ நாட்களையோ பகைக்க வேண்டாம், எதிர்க்க வேண்டாம், வெறுக்க வேண்டாம். எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய நல்லெண்ணம் வையுங்கள், நற்சுகனமாக சிந்தியுங்கள், எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று நீங்கள் சிந்தியுங்கள். நலவை நீங்கள் ஆதரவு வையுங்கள், இறைவன் மீது தவக்குள் நம்பிக்கை வையுங்கள். எப்பொழுதும் அல்லாஹும் அல்லா யஅதி பில் ஹஸனாத் இல்லான், நலவுகளை கொண்டு வருபவனும் நீதான், உன்னை தவிர வேறு யார் நலவுகளை கொண்டு வர முடியாது. தீயவற்றை தடுத்து நிறுத்துபவனும் நீதான், வேறு யாராலும் முடியாது. எந்த நன்மை செய்வதற்கும் பாவங்களை தவிர்த்து கொள்வதற்கும் சக்தி உன் மூலம்தான் கிடைக்கும் என்று அல்லாஹ்வை நீங்கள் எப்பொழுதும் போட்டு புகழ்ந்து கொண்டே இருங்கள். எனவே நலவுகள் அல்லாஹ்வுடைய உன்னுடைய நலவுதான்.
எந்த விதமான நற்சகுனம் துச்சகுனம் என்பது கிடையாது. நீ எதை எங்களுக்கு நலவாக அமைத்தாயோ அதுதான் நல்லம், எதை எங்களுக்கு நீ துச்சகுணமாக நீ அமைக்கிறாயோ அதுதான் உன்னுடைய ஏற்பாடின்படி தான் நடக்கும், உன்னை தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவன் இல்லை என்று நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த துஆவை சொல்லிவிட்டு இறைவனின் வேதத்தை நீங்கள் கடைபிடியுங்கள், நேர்வழி பெறுவீர்கள், அதன் மூலம் நேர்வழி அடையுங்கள். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் ஒரு நிர்ணயம் செய்திருக்கிறான், ஒரு அளவை வைத்திருக்கிறான். உள்ளங்களை அழுக்குகளிலிருந்து சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே பொறாமைகள், குரோதங்கள், வஞ்சகங்கள், பிணக்குகள், வேற்றுமைகள், முரண்பாடுகளை விட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கெட்ட எண்ணங்களை விட்டு தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். மிருதுவாக பேசுங்கள், உணவளியுங்கள், பசியாளிகளுக்கு உணவளியுங்கள், சலாமை பரவலாக மக்களுக்கு பரப்புங்கள், உறவினர்களை சேர்ந்து நடங்கள். இரவிலே மக்கள் உறங்கும் பொழுது நடுநிசியிலே இறைவனுக்காக நின்று வணக்கம் புரியுங்கள், இபாதத் செய்யுங்கள். உங்களுக்கு மத்தியில் தடை ஏற்பட முன்னால், உங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க நீங்கள் செயல்படுகின்ற காலம் முடிவடைய முன்னால், மௌத்துக்கு முன்னால் எப்பொழுது நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் முன்வைக்கப்படுவீர்கள், அனுப்பப்படுவீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு சகல செயல்களையும் உங்களுக்கு சொல்லி காட்டுவான் என்று சொல்லிவிட்டு முதலாவது ஹுத்பாவை ஒரு இரண்டு ஆயத்துகளோடு இஸ்திக்ஃபார் முடிக்கிறார்கள். உங்களுக்கு அல்லாஹ் ஒரு கெடுதி ஏற்படுத்தினால் அதை தடுத்து நிறுத்துபவன் இல்லாமல் யாரும் கிடையாது அல்லாஹ்வை தவிர. ஏதாவது நலவை உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்த நாடினால் அல்லாஹ் சகல விடயங்கள் மீதும் சக்தி உள்ளவன். நாம் 17வது வசனம் என்று சொல்லி தனக்கும் சமூகத்துக்கும் பரக்கத்துக்காக துஆ செய்து இஸ்திக்ஃபார் செய்து இறைவன் பக்கம் அனைவரும் தௌபா செய்யுங்கள், மீளுங்கள் மூமின்களே, நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், வெற்றி அடைவீர்கள் என்ற சூரா நூருடைய 31வது வசனத்தோடு முதலாவது ஹுத்பா முடித்துவிட்டு இரண்டாவது சுருக்கமான அந்த ஹுத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய பின்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒளிமயமான நபிமொழிகளில் உள்ளதுதான் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்பொழுதுமே இந்த சகுனம் பார்ப்பது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. அதிலே நற்சகுனம், நல்லது நடக்கும் என்ற நல்லதை எதிர்பார்ப்பது, நல்லதை ஆதரவு வைப்பது, நலவை எதிர்பார்ப்பது இஸ்லாத்தில் இருக்கிறது. கேட்டார்கள், யார் சொல்லலாம் ஃபஅல், நற்சகுனம் என்றால் என்ன? எல்லாவற்றையும் நலவாக பார்ப்பது என்றால் என்ன? நல்ல வார்த்தை, ஒரு மனிதர் உங்கள் ஒரு செவிமடுக்கின்ற நல்ல ஒரு மனதை குளிரக்கூடிய சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை கூட அது ஒரு நற்சகுனம் சார்ந்ததாக இருக்கும். புகாரி ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். எனவே எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்று சிந்தியுங்கள், நற்சகுனமாக சிந்தியுங்கள். தருத்திரிய முழுமை இப்படியாக நீங்கள் சிந்திக்க வேண்டாம். ஒவ்வொரு நரக நெருப்பை, நரகத்தை தவிர ஏனைய அனைத்து சோதனைகளும் அதுக்கு பின்னால் ஒரு விடிவு இருக்கிறது, விமோசனம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது. கபரை தவிர ஏனைய அனைத்துமே விசாலம் ஏற்படும், எல்லா நெருக்கடிகளும் விசாலமாகும். ஷிர்கு இணை வைப்பை தவிர ஏனைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இஸ்திக்பார் செய்யும் பொழுது. எந்த அளவுன்னு சொன்னால் சோதனைகள் கிடைக்கின்ற சோதனைகளுடைய அந்த அழகை, சோதனைகள் பின்னால் மறைந்திருக்கின்ற நலவை அழகை நாங்கள் கண்டு கொள்ளாத வரைக்கும் இது விளங்காது, கண்டு கொண்டால் விளங்கும். எனவே அல்லாஹ் முடிவெடுத்த அனைத்துமே நலவுதான். அல்லாஹ் இறைவன் முடிவெடுத்தது, விதியில் எழுதியது அனைத்தும் நமக்கு நலவுதான், அழகானதுதான். இறைவனை பயந்து கொள்ளுங்கள் இரகசியத்திலும் பரகசியத்திலும். எப்பொழுதுமே உங்களுடைய உள்ரங்க வெளிரங்க ஆமால்களை செயல்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுடைய உறுப்புகளுக்கு நற்செயல்கள் செய்ய பழக்குங்கள். எப்பொழுதும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தை பேணி பாதுகாத்து பின்பற்றி வாருங்கள். நபி மாதிரி அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். நீண்ட ஈடேற்றங்கள், வெற்றிகள், கூலிகளை நீங்கள் பெறலாம். அதிகமான ஸலவாத்துக்கள் மூலம் சிரமங்கள் நீங்கும், கஷ்டங்கள் அகலும், அதே போன்று கடன்கள் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஸலவாத்து சொல்லி நீண்ட துஆ பிரார்த்தனையோடு சுருக்கமான காலத்துக்கு தேவையான அந்த ஹுத்பாவிலிருந்து விடைபெறுகிறார்கள்.